ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான, டேஸ்டியான, எஃபெக்டிவான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே பின் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு நான் கம்பு, ராகி, கருப்பு கவுனி அரிசி, உளுந்து, பச்சை பயிறு யூஸ் பண்ணி தான் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இட்லி செஞ்சுருக்கேன், அரிசி சேர்த்தாம. நம்ம சேனலில் அரிசி சேர்த்தாம தான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இன்ச் லாஸ்லாம் ஆகும். ஆனால் அதுக்கு மெயினாக நம்ம குறைக்க வேண்டியது கார்போஹைட்ரேட்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் அதிகம் படுத்தினோம் அப்படின்னா தைராய்டு இருக்கிறவங்க கூட என்ன சாப்பிட்டாலும் வெயிட் போடுதுன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அப்படி கூட ஏறாமல் சூப்பராக இருக்கும்.